ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1ல் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? Adjoint A is equal to 2 கழித்தல் 4 2 கழித்தல் 3 12 கழித்தல் 7 கழித்தல் 2 0 2 எனில் ஏஐ காண்க. அப்போ அட்ஜாயிண்ட் ஏ கொடுத்துருந்தாங்கன்னா அது உங்களுக்கு ஏ ஃபார்முலா புக்கில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது அட்ஜாயிண்ட் ஏ கொடுத்துக்கிறது எடுத்து எழுதுங்க. Adjoint A is equal to 2 கழித்தல் 4 2 கழித்தல் 3 12 கழித்தல் 7 கழித்தல் 2 0 2. அப்போ இது அட்ஜாயிண்ட் ஏ. அப்போது அட்ஜாயிண்ட்லேருந்து ஏ நீங்கள் கண்டுபிடிங்கன்னா 1 by root of determinant of adjoint A adjoint adjoint A. நம்ம இதுதான் இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ்ன்னு வரும். இதுதான் இதுக்கு ஃபார்முலா. அப்போது இது 1ன்னு வச்சுக்கலாம் நம்ம. அப்போது first determinant of adjoint A நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கலாம்? Determinant of adjoint A is equal to first கூட்டல் 2 வெளியே எடுத்துக்கலாம். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 12 2 24 கழித்தல் 7 0 0. அப்போ கழித்தல் 0. அதுக்கப்புறம் கழித்தல், இங்கே கழித்தல் 4 இருக்குது. அப்போ இது கூட்டல் 4ஆக மாறிடும். அப்போ இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 3 2 6 கழித்தல் 6ன்னு வரும். அதுக்கப்புறம் 7 2 14 கழித்தல் கூட்டல் ஆகிடும். அங்கே இங்கே கழித்தல் 14ன்னே வரும். அதுக்கப்புறம் கூட்டல் 2, இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 3 0 0 12 2 24 கழித்தல் 24, இங்கே கழித்தல் ஃபஸ்ட்லேருந்து இருக்கும். அப்போ கூட்டல் 24ன்னு வரும். அப்போது 2 பெருக்கல் 24 கூட்டல் 4, இது 14 6 கூட்டிங்கன்னா 20 கழித்தல் 20ன்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல் 2 24. அப்போது 2 24 48. அப்போ 4 20 80, இங்கே கழித்தல் 80ன்னு வரும். அப்போது 2 48, அப்போ கூட்டல் 48. அப்போது 48 48 கூட்டினீங்கன்னா 96 கழித்தல் 80. அப்போ 96ல் 80 போச்சுன்னா 16. அப்போ not is equal to 0. அப்போ இது டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஏ. அதுக்கப்புறம் நம்ம அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது கண்டுபிடிக்கிறதுக்கு இது பார்த்திங்கன்னா குறி பார்த்திங்கன்னா கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் இந்த மாதிரி வடிவில் நம்ம இதுக்கு கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெண்டு இங்கே ஃபஸ்ட்டு கூட்டலுன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டுடணும். 12 2 24 கழித்தல் 7 0னா 0 வரும். அப்போ கழித்தல் 0. அடுத்தது கழித்தல், இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 2 6, அப்போ கழித்தல் 6.
7 2 14, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போது அங்கே கழித்தல் 14ன்னு வரும். அடுத்தது கூட்டல், இந்த ரெண்டு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 0 0 12 2 24, கழித்தல் இருக்குது, அதனால கூட்டல் ஆகிடும். அப்போ 0 கூட்டல் 24ன்னு வரும். அடுத்தது இங்கே கழித்தல், இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 4 2 8, இங்கே கழித்தல் கழித்தல் 8, இங்கே 2 0 0 ஆகிடும். அப்போ கழித்தல் 0. அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 2 2 4, இதுவும் 2 2 4, கழித்தல் 4ன்னு வரும். அப்போது 4, இங்கே இன்னொரு கழித்தல் இருக்கும், அப்போ கூட்டல் 4ன்னு வரும். அதுக்கப்புறம் இங்கே கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 2 0 0 4 2 8, அப்போ கூட்டல் 8, இப்போ 0 இங்கே கழித்தல் 8ன்னு வரும். அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 4 7 28, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 28, 2 12 24, அப்போ கழித்தல் 24ன்னு வரும். அதுக்கப்புறம் கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும், 2 7 14, கழித்தல் 14, 2 3 6, கழித்தல் 6, இங்கே வந்துச்சுன்னா கூட்டல் 6ன்னு வரும். அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 2 12 24, 4 3 12, கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போது இங்கே கழித்தல் 12ன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும் இங்கே. அதுக்கப்புறம் பாருங்கள் 24, 14ஓட 6 கூட்டினீங்கன்னா 20, கழித்தல் 20 வரும். இந்த கழித்தல் கூட்டினீங்கன்னா கூட்டல் 20ன்னு வந்துடும். 24. அதுக்கப்புறம் கழித்தல் 8, இது கூட்டினீங்கன்னா 8 கூட்டல் 8ன்னு வந்துடும். இதுவும் 4 4 கூட்டினீங்கன்னா 8, இது கழித்தல் 8, இந்த கழித்தல் கூட்டினா கூட்டல் 8ன்னு வரும். அதுக்கப்புறம் 28ல் 24 போச்சுன்னா 4, 14ல் 6 போச்சுன்னா 8, அப்போ கழித்தல் 8ன்னு வரும். இது கூட்டல் 8ன்னு வந்துடும். அதுக்கப்புறம் 24ல் 12 போச்சுன்னா 12. இது டிரான்ஸ்போர்ட். டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறது இப்படி மாற்றி எழுதணும். அப்போது 24 20 24 8 8 8 4 8 12 இந்த மாதிரி வரும். அப்போது இது என்னது? அட்ஜாயிண்ட் அட்ஜாயிண்ட் ஏ. அப்போ நம்ம ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது இது 2, இது 3ன்னு எடுத்துக்கலாம். அப்போது 2 மற்றும் 3ஐ 1இல் பிரதி இட. அப்போது A is equal to plus or minus 1 by root of determinant adjoint என்னது? 16 தானே. அப்போ 16. அட்ஜாயிண்ட் அட்ஜாயிண்ட் என்னது? 24 8 4 20 8 8 24 8 12.
அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 பாருங்கள், எல்லாத்துலேயும் 4 வகுப்பட, அதனால 4 பொதுவாக வெளியே எடுக்கிறேன். நான் அதில் எடுக்கல, இங்கே எடுக்கிறேன். அப்போது ரூட்டு 16னால் எதோட ஸ்கொயர் வந்து 16 வரும்? 4ஓட. அப்போது 1/4 பெருக்கல், இதுலேருந்து 4 நீங்கள் பொதுவாக எடுத்திங்கன்னா இங்கே பெருக்கல்ல வரும். அப்போது 4 எடுத்திங்கன்னா 6 நாள் 24, 2 8 2 4 8, 1 நாள் 4, 5 நாள் 20, 2 நாள் 8, 2 நாள் 8, 6 நாள் 24, 2 நாள் 8, 3 நாள் 12, இந்த மாதிரி வரும். அப்போ இந்த நாள் இந்த நாள் கேன்சல் ஆகிடும். அப்போ கேன்சல் ஆகிடுச்சின்னா இது மட்டும் தானே மீறுது. அப்போது இது ப்ளஸ் ஆர் மைனஸ் 6 2 1 5 2 2 6 2 3, இதுதான் உங்களுக்கு ஏ வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?